வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்றதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நான் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வதியில், அதாவது மேஷத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும்போது நிறைய பிரயாணங்கள் நிறைய பிரயாணங்கள் தொழில் தொழில் ரீதியான விஷயங்களை போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஏன்னா வந்து அது கேதுடைய சாதனம் மூணு சிறு தூர பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். சில நேரங்களில் தொழில் ரீதியான விஷயங்கள் கடன் கேட்குற மாதிரியான விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்களுக்காக கொஞ்சம் அலையிற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடப்பதற்கான வாய்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல லாபங்கள். ஸோ வியாழன் வெள்ளி சனிகளில் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதியான சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்திலும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இரண்டு எட்டுன்னும் போது எதை ஏடாகூடமாக பேசிடுவோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியான புதன். ஸோ மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ ஒரு ஊர் விட்டு ஊர் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்கிறோம். பட் இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் இருக்கும்னா கண்டிப்பாக இருக்கும். காரணம் என்னென்னா புதன் வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான சுக்கிரன். நான்காம் அதிபதி சுக்கிரன் ஒன்பதில் இருக்கும்போது நல்ல ஒரு விஷயம், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ஸோ நல்ல ஒரு பிரயாணங்கள், அப்பா அம்மா வந்து பிரிஞ்சு இருக்கிறவங்க அப்பா அம்மா போய் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். நிறைய பிரயாணங்கள் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களும், பட் இருந்தாலும் அதுக்கான பயன்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது அதே ஒன்பதாம் அதிபதியாகவும் வரும் வரும்போது கொஞ்சம் நிறைய பிரயாணங்கள் கடல் கடந்து சில பேருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள், இல்லைன்னா ஒரு ஊர் விட்டு ஊர் பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஆன்மீக சுற்றுலா சில பேர் போகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதியான குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய புதிய ஒரு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும் க சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்படி இப்படி இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் லாபங்களையும் அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. காரணம் என்னென்னா சனி வந்து எட்டாம் இடத்துல இருந்தாலும் அது குருடைய சாதனை. குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது அந்த எட்டு பதினொன்றுங்கிற ஒரு காலகட்டம் வரும்போது விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ சாதாரணமாக இருந்த நமக்கு வந்து டக்கு டக்கு டக்குன்னு அடுத்த லெவலில் வராத காசு வர்றது, கொடுக்காத வந்து திடீர்னு வந்து அந்த காசை ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாடு தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நிறைய வளைச்சல்கள், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி, சூரியன் ரெண்டாம் அதிபதியாக இருந்து அவர் எட்டில் இருக்கும்போது பார்த்து பேசணும், கொஞ்சம் ஏடாவிடமாக பேசுறதுக்கான வாய்ப்புகள், மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் எமோட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி, அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள், தொழில் ரீதியான விஷயங்களை ஏற்படுத்தும், சின்ன சின்ன கடன்கள் வாங்குற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்கள், நல்ல லாபங்கள்லாம் வரும். அதுவும் வந்து புதன்கிழமைக்கு மேலே நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியாக இருந்தது பன்னிரெண்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய பிர பிரயாணம் பண்ணுறது, குழந்தைகளுக்காக கடன் வாங்குற மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாபங்கள், ஒரு ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரி விஷயங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். கடகலகனமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து ஒன்பதில் இருந்து அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கணும், சின்ன சின்ன மன உளைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். கடகலகனமாக இருந்து குரு தசாபுத்தியும் குரு வந்து பதினொன்றில் இருக்கும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள். அது மட்டும் இல்லாமல் வேலையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. கடகலகனமாக வந்து சனி தசாபுத்தி, சனி வந்து ஏழாம் அதிபதி எட்டில் இருந்தாலும் அது குருடைய சாரத்தில் பதினொன்றில் இருக்கும்போது விபரீத ராஜ யோகங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ரொம்ப சிறப்பான விஷயங்கள். கடகலகனமாக இருந்து புதன் தசாபுத்தி யந்திரங்கள், புதன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், வெளிநாடு வேலை, வெளியூரில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, வெளி மாநிலங்களுக்கு போவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து கடக லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்து கேது கேது வந்து மூன்றில் இருந்த சூரிய சாரத்திலும் ரொம்ப பக்கத்து வீட்டுக்கார சண்டை போடுறது, வழக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, இல்லைன்னா கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்கும்போது உச்சமாக இருந்தாலும் அவர் வந்து நான்கு பதினொன்றாம் தேதி வந்து உச்சமாக ஒன்பதில் வெளிநாட்டில் இருக்கும் பெருத்த லாபங்கள், பெரிய ஒரு வெற்றி கிடைப்பதற்கான பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, அப்பா அப்பா சம்பந்தமான விஷயம், அம்மா சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பணம் வரதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நிலபுலங்களாலும் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஏன்னா வந்து அது ஒரு பரிவர்த்தனை இருக்குது. சுக்கிரனும் குருவும் ஒரு பரிவர்த்தனை இருக்கும், பெருத்த லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்னா இது மாதிரி ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸஸை நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துட்டாலே எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. இது ஒரு சின்ன ஒரு கேல்குலேஷன் தான், கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து மூணு வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது யோகம், மகா யோகம். அது என்னங்க யோகமும் மகா யோகமும் மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து என்னென்னா, இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, யோகங்கிறது வந்து எல்லாருக்குமே வருங்க. ஸோ ஒரு எல்லா மனிதராக பிறந்த எல்லோருக்குமே வரும். அது நம்ம எப்படி மகா யோகமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது தான் வந்து இதில் புத்திசாலித்தனம். இதில் வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நல்ல காலகட்டம் வருதுன்னு வைங்களேன், யோகா காலகட்டங்கள் வரும்பொழுது நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ, we think பிக்னு சொல்லுவாங்க. திங்க் பிக்னா ஒரு பெரிய இலக்கை நோக்கி நம்ம ஓடுறதுங்கிறது நம்ம வந்து வச்சுக்கணும். அந்த மாதிரி இலக்கை வச்சுட்டு இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு சுக்கிர திசை வருது. நிறைய பேருக்கு வந்து நான் பார்த்துருக்கேன், சுக்கிர திசை வந்து ஒரு நல்ல யோகமாக ஒரு இருபது வருஷம் திசை இருக்கும். அந்த திசையில் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த பணம் நான் பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு ஃப்ளோ வரும். ஸோ அந்த ஃப்ளோ வரும்போது என்ன நினச்சிடுவாங்க, இந்த பணம் நமக்கு கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம்னு சும்மா அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திசை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் போயிடும். அந்த இருபது வருஷம் அந்த அந்த செல்வ வாழ்க்கை போய்ட்டு சூரிய திசை வரும்போது அப்படியே அந்த கிராஃப் இறங்கும். அப்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, நான் இப்படிலாம் இருந்தேன், பட் நான் அப்போது நான் சேஃப்டி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறலாம். இப்போ எனக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் பிஸ்னஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அகலக்கால் வச்சேன் நான். ஸோ அகலக்கால் வைக்கும்போது நான் இப்போ யோசிக்கிறேன், நான் அந்த அகலக்கால் வைக்காமல் நான் கொஞ்சம் வந்து சுதாகரிப்பாக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கலாம் வேறு விதமாக அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியுது. பட் இந்த அறிவு முதிர்ச்சி அப்போ இல்லை. ஏன்னா அந்த யோகத்தை அப்போ நான் வந்து மகா யோகமாக மாற்றிருக்க முடியும். உதாரணமாக சொல்கிறேனே, நான் வந்து அகலக்காலம் போது ஒரு பிஸ்னஸில் வந்து நான் ரொம்ப பெருசாக போகணும் பெருசாக போகணும் சொல்லி நிறைய கடன்கள் வாங்கி ரொட்டேஷன்ஸ்லாம் பண்ணுவேன் நான். ஆனால் அந்த ரிஸ்க்குங்கிறது வந்து எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப சின்ன வயசு, ஆனால் ஒரு பதினேழு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இந்த ஒரு கேம் ஆடினேன். நிறைய பணம் நிறைய பணம் போது நல்ல ரொட்டேஷன்ஸ் வந்தது, நல்ல ஒரு வியாபாரம் இருந்தது. அப்போ வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ அப்போது நான் என்ன பண்ணிட்டோம், அகலக்கால் வைக்கிறதுன்ற போது ஏ கடன் கேட்ட உடனே யாராக இருந்தாலும் கொடுப்பாங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம். பட் அன்றைக்கி மட்டும் நான் அந்த அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் இருக்கிறதே இருந்துக்கிட்டு வேறு விதமாக போயிருந்தேன்னு வைங்களேன், இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் க்ரோர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதான் யோகம் அப்போ மகா யோகமாக மாறிருக்கும். நான் அந்த மூ யோகத்தை வந்து நான் மகா யோகமாக மாற்றிக்கல, விட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் யோகங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் ஒரே இடத்துல. இப்போ ஒரு சில பேர் வந்து வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய காசு வருதுன்னு வைங்களேன், அதிலே திருப்பி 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ வியாபாரமும் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ ஒன்றுமே இல்லை. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஆனால் சின்ன சின்னதாக அழகாக சேவிங்ஸ் பண்ணுவோம். உதாரணம் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்த்திங்கன்னா வியாபாரம் ரொம்ப சின்ன வியாபாரம் தான் பண்ணுவார். அவர் அந்த வியாபாரம் மட்டும்தான் பண்ணுவார். மற்றபடி அந்த வியாபார எக்ஸ்டென்ஷன்ஸ் கூட ரொம்ப பெருசாக பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா வர காசெல்லாம் வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி வச்சிருப்பார். ஒரு பெரிய பெரிய ஷேர் ஒன்று ஒன்று வாங்குவார். அதே நேரத்தில் வந்து லேண்டில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு வருவார். ஸோ இந்த மாதிரி மல்டிப்புளாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாருங்க. வெறும் இந்த மாதிரி விஷயம் மட்டும் கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து இன்றைக்கி அவர் வந்து அவர் மாத சம்பளமே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து மூணாயிரரூவா வாங்கிட்டு இருந்த ஒரு ஆள் இன்றைக்கி அவர் கையில் வந்து ஒரு டென் க்ரோர்ஸ்க்கு மேலே இருக்குங்க. யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ. அவர் தான் அதான் யோகத்தை மகா யோகமாக இருக்குன்னா வர காசை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கொண்டு போனால் அதுக்கு நம்ம திங்கிங்கை மாற்றிக்கணும். நம்ம பெருசாக வரணுங்கிற ஒரு திங்கிங் வேணும், சேஃபாக ப்ளே பண்ணணுங்கிற ஒரு திங்கிங் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ அதை தான் நல்ல காலம் வரும்போது சேமித்து கரெக்டான சேமிப்பாக மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு யோகம் மகா யோகமாக மாறுங்கிறது எந்தவித தயக்கமும் வேணாம். ஸோ பிளான் பண்ணுங்கள், ஒரே விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. யோகத்தை மகா யோகம் மாத்திரம் வேறு வேறு விதத்தில் வந்து ஒரு லேண்டில் வாங்கி போடுறதோ, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன லேண்டாக வாங்கி போட்டிங்கன்னா ஒரு காலகட்டத்தை திரும்பி பார்க்கும்போது பல கோடிகளாக இருக்குன்றது உண்மையான விஷயம். ஸோ யோகம் வரும்போது பிடிச்சிக்கோங்க, இந்த யோகம் கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம் செலவு பண்ணிட்டு மாட்டிக்காதீங்கன்றது தான் உண்மையான விஷயம்.
அஹ், என்னை பொறுத்தவரை அஹ், எல்லாமே வந்து யோகமும் மகா யோகமும் நம்மளாக வந்து கிரியேட் பண்ணிக்க தான். ஸோ மற்றபடி என்னங்க, அஹ், அஹ், உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.